வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான இலவச வேலைவாய்ப்பு ஒரு மிகவும் பிரபலமான டூ வீலருடைய ஸ்பேர் பார்ட்ஸ் வேர் ஹவுஸில் தான் கரண்ட்டாக ஜாப் ஓப்பனிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு மூணு வகையான பொசிஷன் எடுக்கிறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களை வாங்க இந்த வீடியோவில் தொடர்ச்சியாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஷிஃப்ட்டோட டைமிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் நைன் தேர்ட்டிலேருந்து ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும் உங்களுக்கான ஒர்க்கிங் டைமிங் இருக்கும். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசு மேலே முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். கம்பெனியோட லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் சென்னையில் மணலி எக்ஸ்பிரஸ் அவை இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. உங்களுக்கான நேச்சர் ஆஃப் ஒர்க் பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு வகையான டிபார்ட்மெண்ட்டுக்கு எடுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா picker, second one packer, third one billing. இந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் வேறு ஏதாவது ஃபீல்டில் ஒர்க் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரெஷராக வந்தாலும் உங்களை டைரெக்டாக எடுத்துக்கிடுவாங்க. இல்லை ஆல்ரெடி வேர்ஹவுஸில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எட்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, I T I, diploma, B E and any degree முடித்தவங்களும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் யாருக்கு கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வேர்ஹவுஸ் நியர்பை இருக்கிற மஞ்சம்பாக்கம், மாதவரம், மணலி இந்த லொக்கேஷனில் இருக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. பதிமூணாயிரம் ரூபாயிலிருந்து பதினேழாயிரம்குள்ளே உங்களுடைய மாத சம்பளமாக இருக்கும். டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் கிண்டியிலேருந்து வேர்ஹவுஸ் இருக்கிற மணலி வரைக்கும் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்டுக்கோங்க. மேக்ஸிமம் டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் இந்த வேலைவாய்ப்பில். நீங்கள் கால் பண்ணி ஃபஸ்ட்டு இருக்கிற நம்பர் பிக் பண்ணலன்னா செகண்ட் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு வேர் ஹவுஸ் ஜாப்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி அனுப்புங்க. கண்டிப்பாக பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது வேர் ஹவுஸ் ரிலேட்டடாக Jobs search பண்ணிகிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.